வயதான மரத்தின் நிழலில் கிராம மக்கள் சும்மா இருந்தார்கள். அந்த நேரத்தில் ராஜீவ் அவசரமாக ஓடிக்கொண்டு வந்தான். அவன் முகத்தில் பதட்டம் தெரிந்தது. அவனை பார்த்து பெண்களும் ஆண்களும் மூதாட்டிகளும் எழுந்து கேட்டார்கள், என்னப்பா ராஜீவா, ஏதாவது நடந்ததா? ராஜீவ் மூச்சுத் திணறி சொன்னான், பன்னிரண்டு மணிக்குள் நம்ம வீடுகளை இடிக்க அதிகாரிகள் வர்றாங்களாம். இந்தச் செய்தி மின்னல் போல் எல்லாரையும் அதிர்ச்சியடையச் செய்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்த குடிசை வீடுகள் வெண்மணி நகரம் என அழைக்கப்பட்டது. இப்போது அந்த இடத்தை காலி செய்ய சொல்லினார்கள். அருகே ஒரு பெரிய ஷாப்பிங் மால் கட்டப்பட்டது. அதை தெளிவாகத் தெரியும் மாதிரி குடிசை வீடுகளை இடிக்கத் திட்டமிட்டார்கள். மாலுக்கு வரும் வாகனங்களுக்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக. மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன்பே மூன்று ஜேசிபி வண்டிகள் வந்து நின்றன. அதனுடன் காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளும் முகாமிட்டனர். தாசில்தார் கூவி சொன்னார், உடனே உங்க சாமான்களை எடுத்துக்கொண்டு இடத்தை காலி பண்ணுங்க. இல்லாட்டி எல்லாரையும் கைது செய்ய வேண்டியிருக்கும். மக்கள் ஒரே குரலில் எதிர்த்தார்கள், எங்க வீடுகளை காலி பண்ண முடியாது, சாவும் சிறையும் எங்களுக்கு பயமில்லை. அந்த நேரத்தில் ஒரு பெண், கன்னியம்மாள், தன் புதிதாய் பிறந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு ஜே சி பி வண்டியின் முன் தரையில் வைத்தாள். குழந்தை சத்தமாக அழுதது. அந்த காட்சி அதிகாரிகளை அதிர்ச்சி அடையச் செய்தது. அவர்கள் எதுவும் செய்ய முடியாமல் பின்வாங்கினார்கள். முழு இடமும் சோகமும் உறுதியும் கலந்து நிறைந்திருந்தது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தனர். அந்த குழந்தையை கொண்டாடினர்.